அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. என்னதான் பூஜை செய்தும் பலன் இல்லையா? இதையும் சரிபார்த்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்ய என்னவெல்லாம் செய்ய வேண்டும். நாம் எல்லா விதமான பூஜைகளும் எல்லா விதமான பரிகாரங்களும் நாம் செய்திருப்போம். இருந்தாலும் இந்த இரண்டு நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு மூன்று விஷயங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள். வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் வீடு அமைப்புடன் இருக்க வேண்டும். நாம் என்னதான் சுத்தமாக வைத்து பூஜைகள் செய்தாலும் வீடு என்பது கலையுடன் இருக்க வேண்டும். நாம் ஒரு வாடகை வீட்டிற்கோ அல்லது சொந்த வீட்டிற்கோ செல்கிறோம் என்றால் அந்த வீட்டில் இயற்கையான வெளிச்சம் வீட்டிற்குள் இருக்க வேண்டும். நம்முடைய வீடு சூரிய வெளிச்சத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. வீட்டிற்குள் சூரிய ஒளி நுழைய வேண்டும். அதி முக்கியமாக அடுப்படியில் சூரிய வெளிச்சம் மிகவும் அவசியம். அவ்வாறு இருந்தால் வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். பகல் நேரமும் மின் விளக்குகள் செயற்கை வெளிச்சத்தை பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்ய செய்ய வீடு இருள் அடைந்துவிடும். பின் இருள் அடைந்த வீட்டில் லக்ஷ்மி எவ்வாறு வாசம் செய்வாள்? அதே போல் வெளிச்சமாக இருக்கும் வீட்டிலேயே நிறைய பெண்கள் மின் விளக்குகளை எரிய விடுவார்கள். இதுவும் தவறான ஒன்றுதான். வீட்டின் சமையலறை சுத்தமாக மட்டுமில்லாமல் வெளிச்சத்துடனும் காற்றோட்டமாகவும் நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தண்ணீரை அளவாக பயன்படுத்த வேண்டும். தேவையின்றி உபயோகப்படுத்தக்கூடாது. சிலர் அரிசி களைவதற்கும் காய்கறிகளை கழுவுவதற்கும் அதிகமான நீரை வீணடிப்பார்கள். மேலும் சிலர் துணியை அலசுவதற்காக வாளி வாளியாய் நீரை ஊற்றி அலசுவார்கள். இது இரண்டுமே தவறு. அதே போல் ஒரு சிலர் வீட்டில் மோட்டார் போட்டுவிட்டு நீர் நிரம்புவது கூட தெரியாமல் அந்த மோட்டார் போட்ட நினைப்பே இன்றி இருப்பார்கள். அப்படி இருப்பதும் தவறான ஒன்றுதான். தண்ணீரை நீங்கள் எவ்வளவு தூரம் செலவழிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வீட்டில் லக்ஷ்மி தங்க மாட்டாள், காசு தங்காது என்று சொல்வார்கள் முன்பெல்லாம். அது உண்மைதான். மூன்றாவதாக, வீட்டில் விளக்கேற்றும் போது கவனமாக மனம் ஒன்று விளக்கு ஏற்றுங்கள். முக்கியமாக விளக்கின் சு சுடர் வந்து அம்சமாய் அழகாக ஒளி தர வேண்டும். விளக்கின் சுடர் அளவுக்கு அதிகமாக எரி எரியவும் கூடாது, அதற்போல ரொம்ப சன்னமாகவும் எரியவும் கூடாது. அது வந்து பார்க்க பார்ப்பதற்கே அழகாக தெரிய வேண்டும். அந்த விளக்கின் சுடர் அளவுக்கு அதிகமாக எரிந்தால் அந்த மரப்பலகை, அதன் மேலே இருக்கக்கூடிய மரப்பலகை எல்லாம் கரிபிடித்து பார்ப்பதற்கே அவ்வளவு என்ன சொல்வது அசிங்கமாக இருக்கும். அதுபோல அது நீங்கள் திரி வந்து தூண்டிவிட்டு அவ்வளோ அளவுக்கு அதிகமாக எரிவதனால் அந்த திரியின் வழியாக எண்ணெயும் கீழே சிந்தி கொண்டே இருக்கும். அது தெரியாமல் நாம் என்ன செய்வோம், பித்தளை விளக்கு வந்து எவ்வளவுதான் நாங்கள் பார்த்து ஏற்றினாலும் பச்சை படர்ந்து விடுகிறது. அந்த பச்சை படர்வதற்கான காரணம் அதுதான். அளவுக்கு அதிகமாக நீங்கள் தூண்டிவிட்டு எரிய விடும் பொழுது அந்த விளக்கில் இருந்து, அந்த விளக்கின் வாயில் இருக்கக்கூடிய திரியிலிருந்து எண்ணெய் ஒழுகி கொண்டே இருக்கும். அதனால் அந்த எண்ணெய் எண்ணெய் வந்து அந்த அடியில், அந்த விளக்கின் அடியில் படுவதனால் அந்த பச்சை படரும்.
அதையும் பார்த்து கொள்ளுங்கள். இன்னும் இது போன்று பல குறிப்புகள் உள்ளது, வீடு எவ்வாறு லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்க வேண்டும் என்று. இந்த பதிவுகளை ப பயனுள்ளதாக கருதினீர்கள் என்றால் மற்றவர்களுக்கு பகிருங்கள். உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இது போன்ற பல பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய உங்களை இறையகத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உங்களது மேலான கருத்துக்களை பின்னூட்டம் வழியாக எனக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு இனி வரும் பதிவுகளில் நான் விடை கொடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.